நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா வ மௌலானா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ. ஸதகல்லாஹு மௌலானா அல்-அஸீம். பேரன்புமிக்க மூன் தொலைக்காட்சி நண்பார்ந்த நேயர்களே, இந்த இனிய பொழுதினில் உங்களுக்கு எனது அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. குழந்தைகள் என்பது நமது செல்வங்கள். பிள்ளைகள் என்பவர்கள் நமது கண் குளிர்ச்சிக்கான மிக பெரும் சாதனம். ஆனால் சமீப காலங்களாக பள்ளிக்கூடங்கள் மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களிடமிருந்து ஒழுக்கம் சார்ந்த நடைமுறைகள் பெற்றுக்கொள்ளப்படுவது என்பது அரிதாகிக் கொண்டே வருகிறது. என்ன, இந்த குழந்தைகள் பிறக்கும் பொழுது இப்படித்தான் பிறக்கின்றார்களா? வன்முறையாளர்களாக, அருவருப்பானவர்களாக, ஒழுக்கமின்மையில் உள்ளவர்களாக, தங்களுடைய வாழ்க்கையை பற்றி எந்தவித சிந்தனை மற்றவர்களாகத்தான் பிறக்கின்றார்களா என்று பார்த்தால், அல்லாஹ் தனது அருள்முறையிலே சொல்லித் தருகின்றான், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ. அல்லாஹ் உங்களுடைய தாயாரின் கர்ப்பத்திலிருந்து உங்களை வெளியேற்றும் பொழுது ஏதும் அறியாத நிலையில் உங்களை வெளியேற்றினான் என்பதாக சொல்கிறான். அப்படி என்றால் ஒன்றையும் அறியாதவர்களாக நாம் இந்த உலகில் வந்து குதித்திருக்கின்றோம். எல்லாவற்றையும் கற்றுத்தருவது இந்த உலகம்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அது இயற்கையான நிலையில் முஸ்லிமாக பிறக்கின்றது. இயற்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, நன்மைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் பிறக்கின்றது. பிறகு அது வளரும் சூழலில் அது திசை மாறி தான் எந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கின்றோம், எந்த நெறியை பின்பற்றப் போகின்றோம் என்பதில் மாற்றப்பட்டு வழி தவறி செல்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கப்படுகிறது என்பதாக சொல்லுகின்றார். இப்படி சொல்லுவார்கள், மாமின் மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, எந்த ஒரு குழந்தையும் இயற்கையின் பார்தான் அது பிறக்கின்றது. ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி அவ் யுனஸ்ஸிரானிஹி, அதன் பெற்றோர்கள் தான் அதை கிறித்துவம் சார்ந்தவர்களாகவும் யூதம் சார்ந்தவர்களாகவும் அவர்களை திருப்பி விடுகின்றார்கள். எனவே பிறக்கும் குழந்தைகள் எல்லாம் நல்ல குழந்தைகள் தான். அது வளர்க்கப்படும் சூழ்நிலை எப்படி இருக்கின்றது? அன்னையின் மடியில்தான் அதன் பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கின்றது. எனவே ஒரு குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும்? பொதுவாக குழந்தைகளை நான்கு வகையாக பிரிக்கின்றார்கள். முதலாவது பிசிக்கலி ஹேண்டிகேப், உடல் ரீதியான குறைபாடு உள்ளவர்கள். உதாரணமாக கை முடமானவர்கள், வாய் பேச இயலாதவர்கள், காது கேளாமை உள்ளவர்கள். இரண்டாவது மென்டலி ஹேண்டிகேப், அறிவு ரீதியான குறைபாடு உள்ளவர்கள், மன வளர்ச்சி மூளை வளர்ச்சி குறைந்தவர்கள். மூன்றாவது சோசியலி ஹேண்டிகேப், சமுதாய ரீதியான குறைபாடு உள்ளவர்கள். நான்காவது எமோஷனலி ஹேண்டிகேப், மன எழுச்சியின் குறைபாடு உள்ளவர்கள். இதில் உடல் ரீதியான குறைபாடோ அறிவு ரீதியான மூளை சார்ந்த குறைபாடு உள்ளவர்களாக பிறந்த குழந்தைகளோ சரிபடுத்துவதென்பது சற்று கடினமான ஒன்று. அது உண்மையிலே குறைபாடான ஒன்று. சமூக ரீதியிலான குறைபாடு உள்ளவர்கள் இருக்கின்றார்களே, அவர்கள்தான் பின்னால் பிரச்சனைக்குரிய குழந்தைகளாக மாறுகிறார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குழந்தைகளை வளர்க்கின்ற நிலைகளை பற்றித்தான் நமக்கு மிகுந்த எச்சரிக்கை உணர்வுடன் சொல்லி காட்டுகின்றார்கள். உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் எப்படி வளர்க்க வேண்டும், உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் ஆரம்பத்தில் இருந்து எதை கற்றுக் கொடுத்து அவர்களை பயிற்றுவிக்க வேண்டும் என்பதை சொல்லித் தருகின்றார். அதை நாம் மருத்துவ ரீதியாகவும் சைக்காலஜிக்கல் என்று சொல்லப்படக்கூடிய உளவியல் ரீதியாகவும் உற்று நோக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றோம். வரும் தொடர்களை பாருங்கள், அது பற்றிய சிந்தனையை அது உங்களுக்கு தரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.